ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு ஈவினிங் டைமில் தான் வந்து இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ராகி காய வச்சு எடுத்து வச்சிருந்தே தவிர அரைக்க டைம் இல்லை. சரி, இதை அரைச்சிடலாமேனு போய் அரைச்சிட்டு அப்படியே வந்து நான் வந்து கோல மாவு வந்து கல் கோலமாவு போடுவேன், பச்சரிசி தான் போடுவேன். நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன், நீங்களும் கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அதை தான் அப்போ வந்து அதுக்கும் ஒரு கிலோ அப்படியே அரைச்சாச்சு. எப்பவும் போல் பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு நைட்டு டிஃபன் வேலை முடிஞ்சதும் திரும்ப விளக்கி போட்டோம்னா அப்புறம் எல்லாமே ஈரமாயிட்டும் இல்லையா? கொசும் நிறைய வர்றதுனால இதை எடுத்து அடுக்கி வச்சிடலாமேன்னு அதான் அடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை காய வச்சு நிறைய வந்து நான் சருகு மாதிரி நல்லா உலர வச்சு வச்சுருந்தேன். அதுதான் கொஞ்சம் பொடி வச்சு வச்சிடலாமேன்னு அதை நான் அப்படியே வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா உளுந்து களிக்கு செய்யறதுக்காக கருப்பு உளுந்து வந்து எனக்கு கொஞ்சம் கிடச்சிது, ஒரு ரிலேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து நான் பொடிக்காக வந்து அதாவது உளுந்து களி இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் வந்து அதை அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நான் ஏலக்காயில் நான் சேர்க்கல, இப்போ ஏலக்காய் சேர்த்து நம்ம இடித்து போட்டுக்கலாம். இல்லை நம்ம வந்து தூளாக கூட வச்சுருந்தா போட்டுக்கலாம். நான் இது வந்து இட்லி பொடி. இது ஏன் கலர் வந்து இப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வெயில் நாளாக இருக்கிறனால மிளகா ரொம்ப காரமாக இருக்கிறதுனால காஞ்ச மிளகா நான் வந்து அதை போடாமல் கருப்பு உளுந்தும் மிளகும் சேர்த்து நிறைய நான் செஞ்சுருக்கனால இந்த கலர் வந்து ரெட் கலராக சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி பிளாக் மாதிரி தெரியுது. ஆனால் டேஸ்ட்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு, சத்தம் கூட. அதனால தான் நான் வந்து வெயில் நாளில் மட்டும் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிறது நல்லது, காரம் இல்லாமல் சாப்பிட்லாமேன்னு அதை சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிறது தான். ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு டைமில் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இந்த நாளில் வந்து கொஞ்சம் வெயில் காலமாக இருக்கனால கொஞ்சம் ரொம்ப வேர்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சில டைமில் எனக்கு மதியம் வேலை காலை நேரத்தில் கொஞ்சம் வேறு வேலை ஏதாவது இருந்தால் நான் பார்த்துட்ருப்பேன். வீடு க்ளீன் பண்ணுற வேலை அந்த மாதிரி பூஜை வேலைலாம் இருந்தால் அதனால் எனக்கு ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஓகேவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குக்கர் வந்து நான் கத்திரிக்காய் கொத்து வந்து தாளிச்சிட்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ப்ரெஷர் அடங்கலை. இது நைட்டு டிஃபனுக்கு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இட்லியும் ஊற்றி வச்சாச்சு, இட்லி வந்துட்டுருக்கு. கார குழம்பு வச்சு வெயில் வந்ததுனால கார குழம்பு வைக்கிறதில்ல. சரி, நாளைக்கு ஒரு நாள் வச்சா நம்ம வந்து கம்பு மாவு இருக்கிறத களி மாதிரி செஞ்சு ரைஸ் பண்ணுறவங்க அதுவும் ரைஸ் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து களி மாதிரி செஞ்சுட்டு அதுவுமே சாப்பிட்லாமேட்டு. நான் பூண்டு தான் கொஞ்சம் வந்து அதை உரித்து குழம்புல போடலாமேன்னு அதுதான் கொஞ்சம் ஊற வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் ஒரு பத்து நிமிஷத்தில் கூட ஊறிடும். நம்ம வந்து உரிச்சிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு தான் வந்து நான் இதை சொல்லிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது காரக்குழம்புலேயே போடும்போது நம்ம உரித்து சேர்க்குற ஒரு விதம்னா நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ப பல் பூண்டு மட்டுமாவது லாஸ்ட்டு இறக்கும்போது நம்ம நல்லா நசுக்கிட்டு சேர்த்தோம்னா ரொம்பவே வாசனை டேஸ்ட்டு எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மிளகுத்தூளும் கொஞ்சம் சேர்த்தோம்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டு சேர்த்து வைக்கும்போது விருப்பப்பட்டவங்க அது மாதிரி சேர்த்து பாருங்கள். அப்புறம் வெயில் நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூளை வந்து குறைச்சிட்டு இப்போ அரைச்சோம்னா பழைய தூளாக இருந்தாலும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ அரைக்க போகிறோம் அப்படின்றவங்க அந்த மிளகு, அதாவது மிளகு அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நிறைய வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது அந்த மாதிரி கூட கால் கிலோக்கே போட்டுக்கிட்டு மிளகாவுடைய அளவை வந்து நிறையவே குறைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மல்லின்னா அரை கிலோ மிளகாய் அந்த மாதிரி சேர்த்துப்பேன். அதுக்கு நூறு மிளகு போடுவோம். இது கொஞ்சம் கூட நம்ம இதை மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா கால் கிலோ மிளகுக்கே நூறு நூற்றம்பது மிளகு போட்டோம்னா நிறையவே காரம் கொடுக்கும். அந்த வெயிலால் நமக்கு வந்து ஈஸியாக கொஞ்சம் சமாளிக்க நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். மிளகும் வந்து அதிக அளவு இல்லை, விலை அதிகம் இல்லை. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பொடிக்கெலாம் வந்து வெயில் நாளில் அப்படி தான் செஞ்சுப்பேன். இன்னும் ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.